அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பண ஈர்ப்பு, பண வசியம். நம்ம சம்பாதிக்கும் பணம் நம்மிடம் தங்கி பெருகணும், பண ஈர்ப்புத்தன்மை நம்மிடம் இருக்கணும். அப்படிங்கும் பொழுது பண ஈர்ப்புத்தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தீபமானது நம்ம எப்பொழுது ஏற்றணும், இந்த தீபத்திற்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். எல்லோருமே சம்பாதிக்கிறோங்க. அப்படிங்கும்போது எல்லோரிடமுமே தாராளமாக பணவரவு இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் ஒரு சிலர்கிட்ட மட்டும் பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எவ்வளவு தான் உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு யோசனை எல்லோருக்குமே இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பணம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பணமானது எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கி போதாத நிலையில தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பணவரவு இல்லாமல் பணத்தடை ஏற்படுதுங்க. இந்த பணத்தடையை நீக்குவதற்கும் பணம் வசியமாவதற்கும் இந்த எளிமையான தீப வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்குங்க. இந்த தீப வழிபாட்டை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வழிபாட்டிற்கு நம்ம சில பொருட்கள் வாங்கணுங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனாதி தைலங்க. இந்த சந்தனாதி தைலம் அப்படின்றது ரொம்பவும் ஈர்ப்புத்தன்மை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளுங்க. இந்த சந்தனாதி தைலம் ஒரு நமக்கு வேப்பெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு வாசத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த சந்தனாதி தைலம். இது நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குங்க. கெட்ட சக்தி விலகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் அப்படின்றது இந்த சந்தனாதி தைலத்துக்கு இருக்குதுங்க. இந்த சந்தனாதி தைலம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 மில்லி நமக்கு ஒரு 60 ரூபாய் வருங்க. அடுத்த பொருள் கிராம்பு. இந்த கிராம்பு நம்ம எப்பொழுதுமே வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு கிராம்பு 2 கிராம்பு போட்டு தீபம் ஏற்றுவோம். இந்த சந்தனாதி தைலத்தோடு சேர்த்து தீபம் ஏற்றும் பொழுது அதற்கு இன்னும் பல மடங்கு ஆற்றல் அதிகரிக்குங்க. பணத்தை அதிகப்படியாக வசியப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. அடுத்தது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு மஞ்சள். இந்த குண்டு மஞ்சள் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தடையை நீக்குவதற்கும் இந்த குண்டு மஞ்சளை நம்ம பயன்படுத்தலாங்க. நம்ம வீட்டில் மங்களங்கள் பெருக, பணவரவு அதிகரிக்க இந்த குண்டு மஞ்சள் பெரிதும் நமக்கு கை கொடுக்குங்க.
அடுத்து ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. இந்த மல்லிகை மொட்டை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோங்க. இந்த காம்பை வந்து நம்ம எடுத்துட்டு இந்த மொட்டை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். மல்லிகை பூ அப்படின்னாவே மகாலட்சுமிக்கு ரொம்பவும் உகந்த ஒரு பொருளுங்க. மகாலட்சுமி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பூவையும் நாம் இதோடு சேர்த்து தான் நாம் இந்த எண்ணெயை வந்து தயாரிக்க போகிறோம். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கை வந்து நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவோம். இந்த கொட்டைப்பாக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு தடையும் நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றதுங்க. இந்த எல்லா பொருட்களையுமே நீங்கள் பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த தைலத்தை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடையானது விலகி பணவரவு அதிகரிக்குங்க. பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. இந்த சந்தனாதி தைலத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் இந்த தைலத்தை ஊற்றிக்கோங்க. ஒரு மஞ்சள் போட்டு நீங்கள் கிராம்பு ஒரு 5 கிராம்பு போட்டுக்கோங்க. இந்த மல்லிகை பூவோட மொட்டு வந்து நீங்கள் 5 போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வெயில் படுற மாதிரி இடத்துல அந்த கிண்ணத்தை நீங்கள் அப்படியே கொண்டுட்டு போய் வச்சிடுங்க. அப்போதாங்க இந்த பொருட்களோடைய சாறு வந்து அந்த எண்ணெயில் கலக்கும். இதை வந்து நம்ம நேரடியாக அடுப்பில் வந்து வச்சு சூடு பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வெயிலில் வைக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் டபுள் பாயில் பண்ணுவாங்க இல்லைங்களா, தண்ணீர் வச்சு அதுக்கு உள்ளே வந்து நீங்கள் இந்த கிண்ணத்தை வச்சு சூடு பண்ணிக்கலாம். இந்த பொருட்களில் இருக்கக்கூடிய சாறு எல்லாம் இறங்கின வாட்டி இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை வந்து நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தினமும் விளக்கு ஏற்றுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதுக்குன்னு நீங்கள் ஒரு அகல் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தாம்மா நாங்கள் விளக்கேற்றுவோம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த நாளில் ஒரு அகல் வைத்து இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தனியாக ஒரு தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். நீங்கள் இப்படி ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் வந்து அந்த கொட்டைப்பாக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் சேர்த்து ஏற்றி வச்சிடுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய மனதில் நினச்சிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அனைத்தும் தீரணும், பணத்தடை நீங்கணும், எங்களுக்கு வர வேண்டிய பண வரவானது வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே பண ஈர்ப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் வீட்டில் தொடர்ந்து ஏற்றும் பொழுது பணவரவு அதிகரிக்குங்க, வீண் விரயத்தை வந்து கட்டுப்படுத்தும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களுக்கு தெய்வத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை அதிகம்னே சொல்லலாங்க. இதனால் தெய்வத்தின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுவதும் கிடைக்குங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து உங்கள் கையில் தங்குங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணவரவும் தானாகவே வந்து சேரும். உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க.
பணப்பிரச்சனை அப்படின்றது ஒன்று இருக்கவே இருக்காது. நீங்கள் தினமும் விளக்கேற்றக்கூடிய அந்த தீபத்திலேயே கூட இதில் நீங்கள் ஒரு 2 சொட்டு கலந்தாச்சும் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு பன்மடங்கு பலனை கொடுக்குங்க. உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு தீய சக்தியுமே அண்டாது, தெய்வ கடாட்சமும் நிறைந்து இருக்கும். சரிங்களா? இந்த தீப பரிகார முறையை வந்து நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.